நாம தினமும் பார்க்குற ராசி பலனில் கடைசி ராசியாக வரக்கூடியது இந்த மீனம் ராசி. இந்த மீனம் ராசி குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டது. இந்த ராசியில பூரட்டாதி, உத்திராட்டதி, ரேவதி அப்படின்னு மூன்று நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் என்ன, சாதகமாக என்ன நடக்கும், பாதகமாக என்ன நடக்கும், என்ன செஞ்சால் பாதகமான விளைவிலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியும், ஒரு சில விஷயத்தினால நீங்கள் கவனமாக இருக்கும்போது பல முன்னேற்றத்தையுமே பெற முடியும், அது என்ன மாதிரியான விஷயம், இது பற்றின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீனம் ராசி பொதுவாகவே குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டிருக்கிறதுனால எல்லா விஷயத்திலுமே ரொம்பவுமே புத்தி கூர்மையாக செயல்படக்கூடியவங்களா இருப்பீங்க. அதே போல் அறிவாற்றல் நிறைந்த நபர்களாக நீங்கள் இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே மற்றவங்க பார்க்குற கண்ணோட்டம் ஒரு மாதிரி இருந்தால் உங்களோட கண்ணோட்டம் வேறு மாதிரி இருக்கும். அதில் இருக்கக்கூடிய நுணுக்கமான விஷயத்திலையுமே ஆராய்ச்சி பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்ச விஷயம். குரு பகவானின் ஆதிக்கம் நிறைய இருக்கிறதுனால மீனராசி அன்பர்கள் எப்பொழுதுமே ஏதாவது புது புது விஷயத்தை கற்றுக்கிட்டு இருக்கணும் அப்படின்றதுல கவனமாக இருப்பாங்க. அதே போல் மற்றவங்களுக்கு இவங்க அவங்களோட வாழ்க்கையில் பல முன்னேற்றத்தை நட சேர்த்து வைக்கக்கூடிய வகையில் இவங்களோட செயல்கள் இருக்கும். பன்னிரெண்டு ராசிகளையுமே நிறைவாக வரக்கூடியது இந்த மீனம். மீன ராசிக்காரங்கள் குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறதுனால அடுத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா முதல்ல உதவக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. அப்படி உதவியை பெ பெற்றுக்கொண்டவங்க பிற்காலத்தில் உங்களை உதாசீனப்படுத்தினாலும் கூட அதை பற்றி பெருசாக கவலைப்பட மாட்டீங்க. இது ஒரு சிறப்பான குணம் அப்படின்னு கூட சொல்லலாம். இது மற்ற ராசிக்காரங்கிட்ட இருக்கிறது ரொம்பவும் கம்மி தான். இது மற்ற எந்த ராசிக்காரங்கள்ட்டையும் இல்லாத ஒரு தனி சிறப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். குரு பகவானின் காரகத்துவம் பெற்ற இந்த ராசி பன்னிரெண்டு ராசிகளையுமே நிறைவு வரக்கூடியதாக இருக்கிறதுனால தூய்மையும் வாய்மையும் மிக்க நல்லவர்களாக இருப்பீங்க நீங்கள். மீன ராசிக்காரங்களின் பலம் உங்ககிட்ட இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தா நீங்கள் நல்லவங்களா இருக்கீங்கல்ல, அதுதாங்க. பலவீனம் என்ன அப்படின்னு கேட்டால் அதே நல்லவங்க தாங்க உங்களுக்கு பலமும் பலவீனமும். ஏன்னா நீங்கள் எவ்வளவு நல்லவங்களா இருக்கீங்களோ அதுக்கு நல்ல செயல்கள் கிடைக்கும். பலவீனமாக என்ன அமைதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நல்லவங்களா இருக்கும் போது தேவையை மற்றவங்க உங்களை நல்ல விதமாக யூஸ் பண்ணிப்பாங்க. அதுதான் உங்களோட உதவிக்கு தகுந்தவங்க யாருங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உதவி கூட செய்யணும். இது நாள் வரைக்கும் இப்படியே இருந்துட்டு இனிமேல் இப்படி தான் இருக்க போகிறேன் அப்படி தான் நீங்கள் சொல்வீங்க. ஏன்னா அதுதான் உங்களோட இயல்பு. மீனராசிக்காரங்க உதவுறது அப்படின்னா ரொம்பவும் பிடிச்சு செய்யக்கூடியவங்க. இவங்க பிறந்ததே மற்றவங்களுக்கு உதவுறதுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களோட செயல்கள் பெரும்பாலும் இருக்கும். எப்படின்னா இந்த மா ஸ்கூல் போகிறாங்க இல்லையா, அந்த குழந்தைங்களுக்கு உதவி செய்கிறது, இல்லாத ஏழைகளுக்கு ஹெல்ப் பண்ணுறது, ஒரு இடத்துல இருந்தால் கூட அங்கே ஒருத்தவங்க கஷ்டப்பட்டு இருந்தாங்களா அவங்களுக்கு அந்த கஷ்டத்துலேருந்து எப்படி மீண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் அவங்களோட செயல்கள் எல்லாமே இருக்கும். மீனராசி அன்பர்கள் இவ்வளவு சிறப்பான குணம் படைச்சவங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் மற்றும் தட்சிணாமூர்த்தி. உங்களுக்கு ஏற்ற நிறம் மஞ்சள். இந்த தட்சிணாமூர்த்தி பகவான் வழிபாடை வியாழக்கிழமையில நீங்கள் மேற்கொண்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில பல முன்னேற்றத்தை நீங்கள் அடைய முடியும். அதே போல பல வகையிலும் ஏற்படுகிற காரிய தடைகள், தாமதம் அனைத்தும் நீங்க குரு பகவான் உங்களுக்கு உறுதுணையா இருப்பார். அதே போல வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்தி வழிபாடு மீனராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில பல வகையிலுமே முன்னேற்றத்தை கொடுக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் கம் குருவே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. குரு பகவானின் அருளால் மீனராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நல்லதா நடக்க வாழ்த்துக்களையும் இறைவனிடம் பிரார்த்தனையும் நாங்கள் உங்களுக்காக செஞ்சுக்கிறோம். சரி வாங்க, நாம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். மீனராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த மாதங்களை விடவே இப்போ இந்த மாதம் அப்படிங்கிறது பல வகையிலுமே அனுகூலமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. உங்கள் முயற்சிகளின் மூலம் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அமையும். உங்களுடைய வாழ்க்கையில மிக முக்கியமா நேர்மையான மாற்றம் நிகழும். கடந்த காலத்தில் இருந்து வந்த கஷ்டங்கள் நீங்கி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் வரும். சில தற்காலிக பிரச்சனைகளை நீங்க சம் சந்திச்சாலுமே அதனை சமாளித்து வாழ்க்கையில வெற்றி கூடக்கூடிய வாய்ப்பு அமையும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் காண்பதற்கான வாய்ப்புகள் அமையும். நீங்கள் பதவி உயர்வு பெறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டாகும். உங்களுடைய கடின உழைப்பிற்கு ஏற்ற பலன் உண்டாகும். பொருளாதார சிக்கல்கள் மற்றும் போராட்டங்களிலிருந்து விடுபடக்கூடிய யோகம் அமையும். உங்கள் வருமானம் பெருகும். உங்களோட சேமிப்பு கணிசமாக அதிகரிக்கும். இதுவரை இருந்து வந்த மன வருத்தங்கள் மற்றும் மன அழுத்தங்கள் குறையும். நீங்கள் ஆன்மீக நடவடிக்கையில் ஈடுபடுவதன் மூலம் மன அமைதி உண்டாகும். உங்களோட செல்வாக்கு பெறுவதற்கான வாய்ப்பு அமையும். உங்களோட முன்னேற்றத்திற்கு உதவும் எல்லோர்கிட்டையுமே நீங்கள் சுமூகமாக நல்லுறவை பராமரிக்கிறது நல்லது. வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி குடும்ப வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சி உருவாக்கக்கூடிய யோகம் அமையும். குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்கள் உங்களோட வளர்ச்சிக்கு உதவியா இருப்பாங்க. நீங்க உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழில் வாழ்க்கை இரண்டிலுமே போட்டியாளர்களை வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அமையும். அதே போல குல தெய்வ அருளால் உங்களுக்கு நல்ல பெயரும் புகழும் உண்டாகும். மீனராசி அன்பர்களுக்கு குடும்ப உறவுகள் மற்றும் காதல் உறவுகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் மகிழ்ச்சி மிக்கதாக அமைய போகுது. ஒற்றையர்கள் தங்கள் துணையை கண்டு கொள்வீங்க. காதலில் ஒரு மகிழ்ச்சி நிறைந்து இருக்கும். இருந்தாலுமே புதிய நபருடன் இடைவெளி விட்டு பழகிறது நல்லது. நண்பர்களிடத்திலுமே இடைவெளி விட்டு பின்பற்றுங்க. புதிதாக அறிமுகமாகக்கூடிய நபர்கள் உங்களை ஏமாற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்கள் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் பொழுது எச்சரிக்கையாகவும் கவனமுடன் இருக்கிறது அவசியம். உங்கள் நண்பர்கள் காதல் விஷயங்கள்ல உங்களை தூண்டுவதற்கான வாய்ப்பும் அமையும். அது நீண்ட கால உறவா நிலைத்து நிற்க வாய்ப்பே இல்லை. அதனால கவனமா இருந்துக்கோங்க. உங்கள் காதை காதல் துணையை தேர்ந்தெடுப்பதில் பொறுமையை கடைபிடிக்கிறது அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதே போல காதலை ஏற்றுக்கொள்வதற்கு முன் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசிங்க. ஏன்னா எல்லோருமே நல்லவங்க அப்படின்னு நம்புற ஒரு குணம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இயல்பாகவே இருக்கு. அதனால தான் திருமணமான தம்பதியர் கடந்த கால சிக்கல்களில் இருந்து விடுபட்டு வெளிவரக்கூடிய யோகம் இருக்கு. இந்த மாதம் உறவுகளில் மகிழ்ச்சி உண்டாகும். வெளியிடங்களுக்கு பயணம் சென்று வரும் யோகம் அமையும். இப்படி நீங்க சென்று வருவதன் மூலம் உறவில் நெருக்கம் அதிகரிக்கும். உங்களோட பிரச்சனைகளை தீர்க்க மூன்றாவது நபரின் தலையீட்டை அனுமதிக்காதீங்க எந்த ஒரு விஷயத்திலையும். குடும்பம், வியாபாரம்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயத்திலையுமே மூன்றாம் நபரின் தலையீடு உங்களோட வாழ்க்கையில பெரிய பல பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். அதனால கவனமா இருக்கிறது நல்லது. நீங்களுமே கூட மற்றவங்களோட விஷயத்துல முடிஞ்ச அளவுக்கு தலையிடாம தள்ளி போறது நல்லது. ஏன்னா தலையிட்டால் உங்களோட நல்ல பெயருக்கு களங்கம் வரலாம். காதல் விஷயங்கள் மற்றவங்களால செலவுகளை சந்திக்கக்கூடிய யோகத்துல இருக்கு. செலவு செய்யறது ஒரு யோகமான்னு கேட்குறீங்களா? யோகம்லாம் இல்லை, செலவு சந்திக்கும் வாய்ப்பு இருக்கு. நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதம் உங்களோட உத்தியோகம் அல்லது தொழில் மூலம் நல்ல ஒரு வருமானம் பெறக்கூடிய வாய்ப்பு. உங்கள் உத்தியோக முன்னேற்றம் அல்லது பொருளாதார முன்னேற்றத்திற்கு நீங்கள் வெளிநாடு அல்லது வெளி மாநிலம் செல்லு செல்வதற்கான வாய்ப்பு அமையும். மேலும் நீங்கள் அதிக அளவிலான பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இது உங்களோட முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கக்கூடியும். இந்த மாதம் வீடு, நிலம் மற்றும் ஆசையாய் வாங்கிய சொத்துக்களை நீங்கள் சிறப்பாக பராமரிப்பதன் மூலம் நல்ல வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது புதுசாக ஒரு இடத்த பார்த்துட்டு வீடு, மனை இல்லைன்னா அசையா சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் புதுசாக இந்த மாதிரியான முதலீடுகளை செய்யலாமா அப்படின்னா கொஞ்சம் தவிர்ப்பது சிறப்பானதாக இருக்கும். இந்த மாதம் புதிய முதலீடுகளை மேற்கொள்வதன் மூலம் நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதில் மட்டும் தவிர்த்துடுங்க. மற்றபடி எல்லா விஷயங்களுமே நல்லாயிருக்கு. உங்களுடைய உத்தியோக முன்னேற்றத்திற்காக நீங்கள் பணத்தை செலவு செய்யலாம். முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு முன் நல்ல முடிவுகளை ஆலோசனை மேற்கொள்வது நல்லது. சிரமங்களை சமாளித்து தைரியத்தோடு நம்பிக்கையோடு முன்னேற்றம் பெறுவது நல்லது. உங்களின் இளைய உடன்பிறப்புகள் அவங்களின் வளர்ச்சியில் ஆதரிக்க முடியும். இது இந்த எதிர்காலத்தில் வருமானத்தை அதிகரிக்கும். மேலும் குடும்பத்தில் மகிழ்ச்சியை அளிக்கக்கூடிய காரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் அமையும். இந்த மாதம் உங்களுடைய உத்தியோகத்தில் பெரிய மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. புதிய வாய்ப்புகளின் மூலம் மாற்றங்கள் வரும். உங்களின் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்திற்கு அது உதவும். உங்கள் தகவல் தொடர்பு மேம்பட்டு காணப்படும். அதன் மூலம் நீங்கள் பணியிடத்தில் உள்ள அனைவர்கிட்டையுமே ஆதரவுமே பெறுவீங்க. நீங்கள் பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. உங்களின் உங்களில் ஒரு சிலருக்கு தொழிலை நல்லா மேம்படுத்தக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. வெளிநாடு கூட அதற்காக நீங்கள் சென்று வர யோகம் அமையும். உங்களின் கடின உழைப்பு மற்றும் முயற்சிக்கான பலன்களை இப்போ நீங்கள் பெறக்கூடிய அம்சம். உங்களோட அர்ப்பணிப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். இருந்தாலுமே நீங்கள் சில சிரமத்தை சந்தித்த பிறகுதான் பெரிய வளர்ச்சியை பெற முடியும். எனவே உங்களோட இலக்கை அடைய வரைக்குமே உங்களோட அனைத்து செயல்பாடுகளையுமே தொடர்ந்து நடத்திட்டு வாங்க. தொழில் சார்ந்த முடிவுகளை எடுப்பதற்கு முன்னாடி நல உரிமைகளை ஆதரவை பெறுவது நல்லது. வியாபார நடவடிக்கையால் உங்களோட செலவுகள் உயர்ந்து காணப்படும். மேலும் முதலீடுகள் திடீர் நஷ்டத்தை கூட ஏற்படுத்தலாம். எனவே பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. உங்களோட வளர்ச்சிக்கான வணிகத்தில் உங்கள் வழக்கமான செயல்பாடுகளை செய்யுங்க. இறைவனை தவறாமல் வழிபடுவது இந்த மாதம் உங்களோட தொழிலை நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்க உதவியா இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கண்கள், அடிவயிறு மற்றும் முதுகெலும்பு தொடர்பான உடல் உடல்நல பிரச்சனைகள் வரலாம். இதிலிருந்து மீள்வதற்கு சாதகமான காலம் உங்களுக்கு வரக்கூடிய காலங்கள் அமையும். முழுமையான மீட்புக்கு இந்த பிரச்சனைகள் தவிர்ப்பதற்கு நீங்கள் சரியான உணவு முறையை பயன்படுத்துவது நல்லது. உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த யோகா மற்றும் தியானம் செய்கிறதும் உடற்பயிற்சி செய்கிறதும் நல்ல ஒரு அணுகுமுறையாக இருக்கும். மனதையும் உள்ளத்தையும் தெளிவாக வச்சுக்கொள்ள இந்த யோகா தியானம் உங்களுக்கு உதவியாக அமையும். என்ன மீனராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை தொடர்ந்து வந்தடையும் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.